அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாமல்ல இறைவன் திருவடியை என்னுடைய மன மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். Sivam யூடியூப் சேனல் மூலமாக வாரந்தோறும் ஒரு நாயன்மார்களுடைய பதிவை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய நாயன்மார்கள்ல யாரை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புகழ்ச்சோழ நாயனார் தான். இவரை பற்றி சுந்தரமூர்த்தி நாயனார் பாடுகின்ற போது பொள்ளிர் கருவூர் துஞ்சிய புகழ்ச்சோழருக்கும் அடியேன் என்று பாடியிருக்கின்றார். தில்லையில்லை எல்லையில்லா திருப்பணிகளை செய்து இரண்டாம் குலோத்துங்க சோழனின் அனாப சோழனின் மூதாதையரில் ஒருவர்தான் இந்த புகழ்ச்சோழ நாயனார். இந்த புகழ்ச்சோழ நாயனாருடைய வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகவும் அருமையான வரலாறு. தமிழ்நாட்டுல இந்த புகழ்ச்சோழ நாயனார் பற்றி எந்த இலக்கிய சான்றுகளோ வரலாறுகளோ இல்லை. இவரை பற்றி சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்துல பலவாறு புகழ்ந்து பாடியிருக்கின்றார். சோழ பேரரசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகவும் பரந்து விரிந்த பேரரசு. இந்த பேரரசுக்கு நிறைய சின்ன சின்ன பேரரசுகள் கப்பம் கட்டி வாழ்ந்து வந்திருக்கின்றார்கள். இந்த சோழ பேரரசு திருச்சிராப்பள்ளிக்கு அருகே இருக்கக்கூடிய உறையூர் என்று சொல்லக்கூடிய இடத்துலதான் அமைந்திருக்கின்றது. கொங்கு நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய நாடு கருவூர் அப்படின்னு அழைக்கப்படுகின்றது. கருவூர் என்று சொல்லக்கூடிய அழகான அற்புதமான திருத்தலத்துல அவதாரம் செய்தவர் தான் இந்த புகழ்ச்சோழ நாயனார். இவருடைய வரலாற்றை பற்றி நம்ம இந்த எறிபத்த நாயனாருடைய வரலாற்றிலையும் சிந்தித்திருக்கின்றோம். அவ்வளவு சிறப்புக்குரியவர் இந்த புகழ்ச்சோழர். எறிபத்த நாயனாருடைய வரலாற்றை நாம் எடுத்துக்கொள்கின்ற போது சிவகாமி ஆண்டார் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் என்ன செய்வார்னா, நந்தவனத்துல போய் அழகிய மலர்களை கொய்து கூடையிலே வைத்து தன்னுடைய தோளிலே வைத்து சுமந்து வருவாரு, அங்கே இருக்கக்கூடிய எம்பெருமானுக்கு கொடுப்பதற்காக. அப்போ புகழ்ச்சோழ நாயனாருடைய பட்டத்து யானையானது ஒரு நாள் ஆத்திலே குளிச்சுட்டு 4 யானை பாகரோட வந்துட்டு இருக்கு. இந்த சிவகாமி ஆண்டாரும் பூக்களை பறிச்சுட்டு தெருவுல நடந்து வந்துட்டு இருக்காரு. இந்த யானைக்கு கொஞ்சம் மதம் பிடிக்குது. பிடிச்ச உடனே என்ன செய்யுதுன்னா சிவகாமி ஆண்டாரை அப்படியே தள்ளி விட்டு விடுகின்றது. சிவகாமி ஆண்டாரும் அப்படியே விழுந்து விடுகின்றார். விழுந்த உடனே பூக்கள் சிந்தி விடுகின்றது. சிவதா சிவதா சிவதானி சத்தம் போடுறாரு. சிவ அபச்சாரம் நடந்து விட்டதே, எம்பெருமானுக்கு கொண்டு சென்ற பூக்களானது சிந்தி விட்டதே அப்படின்னு சொல்லி கண்ணீர் விட்டு அந்த முதியவர் அழுதுட்டு இருக்காரு. இது எறிபத்த நாயனாருடைய காதுகளிலே விழுகின்றது. அவர் பார்க்கிறாரு, சிவ அபச்சாரம் நடந்தா அது யாராக இருந்தாலும் தன்னுடைய கையில இருக்கக்கூடிய மழுவினால் அவர்களை கொன்று விடுவார் இந்த எறிபத்த நாயனார். அவர் இதை பார்த்த உடனே அங்க சிவ அபச்சாரம் நடந்திருக்குன்னு தெரிஞ்ச உடனே என்ன செய்யறாருன்னா, அந்த யானையினுடைய தும்பிக்கையை அப்படியே வெட்டி வீழ்த்தி அதை கொன்று விடுகின்றார். யானையோடு வந்த யானை பாகர் 4 பேர்த்தையும் கொன்றாரு. இதை எல்லோரும் புகழ்ச்சோழ நாயனார்கிட்ட போய் சொல்றாங்க, மன்னரிடத்திலே போய் சொல்றாங்க, இப்படி பட்டத்து யானையை எறிபத்தர் கொன்று விட்டார் அப்படின்னு சொன்ன உடனே புகழ்ச்சோழர் அங்கிருந்து இங்க வந்து பாக்குறாரு. இங்க என்ன நடந்திருக்கும் அப்படிங்கறத அவரால் புரிந்து கொள்ள முடிகிறது. அங்கே அவர் என்ன செய்கின்ற, அந்த சிவ அபச்சாரத்துக்கு நானே காரணம், இந்த யானை வந்து என்னுடைய பட்டத்து யானை, அதனால நானும் என்னுடைய உயிரை துறக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய உரையில இருக்கக்கூடிய வாளை எடுத்து தன்னுடைய கழுத்தை வெட்டி சாக முற்படுகின்றார். அப்போதுதான் எறிபத்த நாயனார் வந்து அதை தடுத்து நிறுத்துகின்றார். அங்கே அவர்களுக்கு ஒரு அசரீதம் கேட்கின்றது, உங்களுடைய பக்தி எவ்வளவு உயர்ந்தது அப்படிங்கிறத நான் அறிவேன் அப்படின்னு சொல்லி அங்கே இருந்த பட்டத்து யானையானது உயிர் பெற்று எழுகின்றது. யானை பாகருக்கும் உயிர் கிடைக்கின்றது. அங்கே சிந்தி கிடந்த மலர்கள் எல்லாம் கூடையிலே நிரம்புகின்றது. சிவகாமி ஆண்டார் அந்த பூக்களை எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியில் அப்படியே போறாரு. இப்படி ஒரு சிறப்புக்குரியவர் தான் இந்த புகழ்ச்சோழ நாயனார். இந்த புகழ்ச்சோழ நாயனாருடைய வரலாற்றுல இன்னொரு நிகழ்வு நடந்திருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இவருடைய நாட்டுக்கு வந்து சிற்றரசர்கள் பல பேர் வந்து கப்பம் கட்டி வாழ்ந்து கொண்டு வந்திருக்காங்க. அப்போ இவர் அமைச்சர்களை கூப்பிடுறாரு, யாரெல்லாம் நம்ம நாட்டுக்கு கப்பம் கட்டாம இருக்கிறாங்க அவங்களெல்லாம் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்பந்தான் மலையை கோட்டையாக கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அதிகன் அப்படின்னு சொல்லக்கூடிய மன்னன் வந்து நம்முடைய நாட்டுக்கு வந்து கப்பம் கட்டவில்லை அப்படிங்கிறத அமைச்சர்கள் சொல்லுகின்றார்கள். இதை கேட்ட உடனே புகழ்ச்சோழர் தன்னுடைய படைகள் எல்லாத்தையும் அந்த அதிகனுடைய நாட்டுக்கு அனுப்பி வைக்கின்றார். யானைப்படை, குதிரைப்படை, காலார்படை என்று சொல்லக்கூடிய அனைத்து வகையான படைகளையும் அங்கே அனுப்பி வைத்து அங்கே போரானது நடந்து கொண்டே இருக்கின்றது. அப்போ அந்த போரில் வந்து புகழ்ச்சோழ நாயனாருடைய வீரர்கள் எல்லாம் வெற்றி பெற்று கொண்டே இருக்கின்றார்கள். அதிகனுடைய வீரர்களுடைய தலைகள் எல்லாம் துண்டிக்கப்பட்டு கீழே விழுந்து கொண்டு இருக்கின்றது. அப்போ அந்த காலத்துல ஒரு வழக்கம் ஒன்று இருந்தது, தோற்று வீரர்களுடைய தலைகள் எல்லாம் மன்னர்கள் முன்னே வைக்க வேண்டும். இந்த அதிகன் வந்து நம்ம தோத்துட்டோம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே என்ன செய்யறான்னா, ஒரு காட்டுக்குள்ள போய் ஒளிந்து விடுகின்றான். இந்த வெற்றி பெற்ற வீரர்கள் அனைவரும் தோற்ற வீரர்களுடைய தலைகளை எடுத்துக்கொண்டு அந்த புகழ்ச்சோழ நாயனாருடைய முன்னாடி வைக்கிறாங்க. மன்னரும் என்ன செய்கின்றார் என்று சொன்னால் அந்த தலைகளை அப்படியே பார்வையிடுகின்றார். பார்வையிட்டு கொண்டே வரும்போது அங்கே ஜடா முடியுடன் திருநீறு இரத்தத்தினால் அழியப்பட்டு ஒரு தலை இருப்பதை பார்க்கிறாரு. பார்த்தவுடன் இவருடைய மனம் அப்படியே கலங்கி விடுகின்றது. அப்படியே கதறி துடிக்கின்றார். சிவ அபச்சாரம் நடந்திருக்கின்றதே, சிவனடியாரை கொன்றிருக்கின்றார்களே அப்படின்னு சொல்லி அழுது துடித்து அப்படியே விழுகின்றார். என்ன செய்வதுன்னு தெரியாம அப்படியே அப்படியே திகைத்து போய் நிற்கிறாரு. பார்க்கிறாரு. அங்கே இருந்த அமைச்சர்கள் எல்லாம் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு உரிய காலத்தில் இந்த அரச பதவியை என்னுடைய மகனுக்கு கொடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொற்தட்டை எடுத்து அந்த சிவனடியாருடைய தலையை எடுத்து அதுல வைக்கிறாரு. ஒரு அக்னி குண்டத்தை வளர்க்கிறாரு. அக்னி குண்டத்தை வளர்த்து அந்த பொற்தட்டை அப்படியே தன்னுடைய தலையின் மேல எடுத்து வச்சுட்டு அப்படியே அந்த அக்னி குண்டத்தை அப்படியே சுற்றி வந்து அந்த தீக்குள்ளே விழுந்து அப்படியே இறந்து இறைவனடி சேர்கின்றார். இவர் நினைச்சிருக்கலாம், அதிகன் வந்து நம்மளுடைய எதிரி, அவன் நம்மளை பழி வாங்குவதற்காக சிவனடியார் போன்று வேடம் போட்டு இப்படி ஒரு வீரரை அனுப்பியிருக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இந்த புகழ்ச்சோழர் வந்து சாதாரணமாக விட்டிருக்கலாம். அவர் அப்படி நினைக்கல. வீரராக இருந்தாலும் ஜடா முடியுடன் இருந்திருக்கின்றார். அதனால சிவனடியார் அபச்சாரம் நடந்திருக்கின்றது. அதனால தன்னுடைய நம்ம என்ன உயிர் வாழக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவு செய்து தீக்குண்டத்திலே இறங்கி தன்னுடைய உயிரை விட்டிருக்கின்றார் என்று சொன்னால் இவருடைய சிவ பக்தியானது எவ்வளவு உயர்ந்தது அப்படிங்கிறத நாம தெரிந்து கொள்ள முடிகின்றது. சிவ அபச்சாரத்தை கூட மன்னித்து விடலாம், ஆனால் சிவனடியார் அபச்சாரத்தை மன்னிக்க முடியாது. கோவலன் வந்து பாண்டிய மன்னனால் இறந்து விடுகின்றான். நம்ம தவறான தீர்ப்பு சொல்லி கோவலன் இறந்துட்டான் அப்படின்னு சொன்ன உடனே பாண்டிய மன்னன் தன்னுடைய உயிரை அப்படியே துறந்து விடுகின்றார். அதே மாதிரி மனுநீதி சோழன் வந்து தன்னுடைய மகன் செய்த தவறுக்காக தன்னுடைய மகனுடைய உயிரையே தந்திருக்கின்றார். ஜடாமுடி கண்ட காரணத்தினால் புகழ்ச்சோழ நாயனார் தன்னுடைய உயிரே தந்திருக்கின்றார். அப்படின்னா இவருடைய பக்தியானது எவ்வளவு உயர்ந்தது அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள முடிகின்றது. இவருடைய குரு பூஜை என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆடி மாசம் கார்த்திகை நட்சத்திரத்து அன்றுதான் இவருடைய குரு பூஜையாக கொண்டாடப்படுகின்றது. இந்த புகழ்ச்சோழ நாயனாருடைய திருவடியை வணங்கி நாமும் அவருடைய அருளை பெற வேண்டும் என்று சொல்லி மீண்டும் ஒரு நாயன்மார்கள் வரலாற்றோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருமுறை நெறிச்செல்வர் சுமிதா ராஜன். நன்றி, வணக்கம்.